வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களோன்னு சொல்லி சொன்னால் ஈரல் பிரட்டல் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்களா, முதல்ல வந்து நம்ம கடாயை வந்து அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிப்போம். அந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா பெருஞ்சீரகம் போட்டு வதக்குவோம். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு வெங்காயம், நிறைய வெங்காயம் போடக்கூடாது, பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று போதும். பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குவோம் உறவுகளே. இந்த ஆனியன் வந்து நல்லா வதங்கினா தான் நமக்கு வந்து நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஆனியன் வந்து கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் பொறுமையாக காத்திருந்து நல்லா இது ஃப்ரை பண்ணுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த இது தக்காளி பழம் போடணும். இந்த வெங்காயம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும் உறவுகளே. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெங்காயத்தை மட்டும் போட்டுட்டு உடனே விடக்கூடாது உறவுகளே, அப்பப்போ கிளறி விடணும். ஏன்னா வெங்காயம் வந்து அடி பிடிச்சிடும். நமக்கு அடி பிடிச்சாலே அந்த நம்ம என்ன குழம்பு வச்சாலும் அதனோட சுவை வந்து மாறிடும். அதனால் இதில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ வாங்க தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்குவோம். தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். வதங்கும் வரைக்கும் நம்ம பொறுமையாக நின்று நல்லா
இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போட்டோம். பார்த்திங்களா, நல்லா தக்காளி பழமே இதாகிடுச்சு. இப்போ நம்ம லைட்டாக கொஞ்சோண்டு சால்ட்டு போடுவோம். பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பச்சை வாடை வந்துடுச்சு. இப்போ அடுத்தது வந்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்க இந்த நைஸ் ஈரலை வந்து நம்ம போடுவோம். போட்டு ஈரலுக்கு தண்ணியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இதை போடுவோம். ஈரல் சமைக்கிறது வந்து ரொம்ப ரொம்பவே ஈஸி. நமக்கு டைம் எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 5-10 நிமிஷத்தில் ஈரல் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட போகிறேன். நம்ம இதில் வந்து பெப்பர் தான் அதிகமாக சேர்க்கிறபடியே கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டால் போதும். நம்ம பிரட்டல் மாதிரி தான் எடுக்க போகிறோம். அப்போ அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவோம். அடுத்தது மஞ்சள் தூள்.
ஓகே, நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டோமில்ல, அப்போ அதனால் நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறமா தேவைன்னா மட்டும் போட்டுக்கலாம். நல்லா மசாலா இது பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், தண்ணி எதுவுமே விடலை பாருங்கள், தண்ணி விடுது பாருங்கள். அதனால் அப்படியே நம்ம ஒரு நிமிஷம் மூடி வச்சுப்போம். பாப்பா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், தண்ணியே விடையில பாருங்க. இந்த கரண்டி இதுக்கு செட் ஆகாது, நம்ம பக்கமாக மாற்றணும். பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்ல. பார்த்தீங்களா? இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் பாருங்கள், அரை டம்ளர் தண்ணி மட்டும். ஏன்னா அந்த மிளகாத்தூள் கொஞ்சம் அவியணும்ல, அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நம்ம வச்சு மூடி விடுவோம். அது தன்னால் வேகட்டும். அதுக்கப்புறமா பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்களா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம பெப்பர்த்தூள் வந்து போட்டு நம்ம வந்து இதை வந்து இறக்கிட சரியாக இருக்கும். இல்லை பார்த்தீங்களா அடியிலெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி, தண்ணியில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க. உண்மையாகவே ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஒரு வாரத்துலேயே ஒரு நாளோ இல்லை 15 நாளைக்கு ஒரு வாட்டியோ இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. பசங்களுக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லது உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் உறவுகளே.